வணக்கங்க. வெடிக்காத்தால் 5 மணிக்கு கேட்டரிங் சூப்பர்வைசர் வேலைக்கு கிளம்புனாங்க.
ஒரு கோயிலில் விருந்துங்க.
சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட குலதெய்வ கோயில் இதுதாங்க. ஏற்கனவே நடந்த கும்பாபிஷேகத்துல கலந்துருக்காங்க. கொற்ற பணியிலீங்க நம்ம மாஸ்டர்கள் எல்லாருமே பம்பரமா வேலை செஞ்சாங்க.
இருக்கிறாருங்க.
மசாலா அரைக்க பாத்திரங்களெல்லாம் கழுவுன்னு நம்ம ஹெல்ப்பர் லேடிஸும் தீயா வேலை செஞ்சாங்க.
மசாலா
மின்னல் வேகத்துலீங்க காய்கறி எல்லாத்தையும் நம்ம ஹெல்ப்பர்ல வெட்டி கொடுத்தாங்க.
மின்னல் ஆனாலுங்க
அடுப்பு பக்கம் ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சு வேலை செஞ்சாங்க. ஏன்னா தீ இருக்கு இல்லைங்க.
கவனம்
கவனமாகவும் செஞ்சாங்க, அதே நேரத்தில் வேகமாகவும் செஞ்சாங்க. வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேங்க ஆத்தால போய் கும்பிட்டு வரனாலும் உள்ளே போய்ங்க மனமுருக சாமி கும்பிட்டுங்க. நல்லபடியாக சிறப்பாக முடியணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்க. ஆத்தால வேண்டிட்டு வந்து ஆரம்பிச்சாங்க. சேலம் கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்லிங்க நசியனூர்ல ரோட்டு ஓரத்திலே இருக்கிற அப்பத்தா கோயில் தாங்க இது. காலையில டிஃபனுக்கு தக்காளி சாப்பாடு, தயிர் பச்சடி, கோதுமை உப்புமா, தயிர், தேங்காய் சட்னின்னு வச்சாங்க. காலையில 7:30 மணிக்கு ஆரம்பிச்ச காலையில் டிஃபனுங்க 10 மணிக்கு சிறப்பாக முடிஞ்சதுங்க. கிட்டத்தட்ட 800 பேர் சாப்பிட்டாங்க. மாஸ்டருங்க 30 பேர், சூப்பர்வைசர் 10 பேர், கேட்டரிங் பசங்க சப்ளையர் 80 பேர், கேர்ள்ஸ் 30 பேர், ஹெல்ப்பர் லேடிஸ் 30 பேருனுங்க. பெரிய டீமோட காலை ஐட்டம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டுங்க.
ஆகணும்.
சரியா 10:30 மணிக்கு ஆரம்பிச்சுங்க. கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டக்கு டக்குன்னு எல்லாம் வச்சேங்க. சக்கரை பொங்கல், மைசூர் பா, போண்டா, கதம்பு பொரியல், வாழைக்காய் பொரியல், அப்பளம், சாதம், சாம்பார், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, ரசம், பாயாசம், தயிர், ஊறுகாய்னுங்க சிறப்பாக வச்சோம். குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைங்க கும்மியாட்டம் ஆடிங்க. கொங்குமனோட பாரம்பரியத்தை சிறப்பாக வெளிப்படுத்தினாங்க. மா சாப்பாடு எப்படி இருந்ததுங்கம்மா?
சாப்பாடு அருமையாக இருந்தது. எல்லாருமே நல்லா இருந்தது.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. இது குறையில இல்லை இல்லை?
குறையெல்லாம் இல்லைங்க, எல்லாமே நீட்டாக அருமையாக இருந்தது.
ரொம்ப நன்றிம்மா. ஓகேம்மா. மா உங்களுக்கு ஓகே, ரொம்ப நன்றிம்மா.
சரி.
நான் சாப்பாடு எப்படிங்க இருந்தது? ஓகே அண்ணா, இது குறையில இல்லை இல்லை? நான் சாப்பாடு எப்படி இருந்தது? ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. எப்படி இருந்தது தம்பி சாப்பாடு? பாயசம் நல்லா இருக்குதா? சாப்பிடுங்களா? சாப்பாடு அப்படியே வச்சுக்கிறீங்க பாருங்க. ஏதாவது வேணுமா பாயசம்? தட்டுமா? சரி வாங்கிக்கலாம். மா சாப்பாடு எப்படிம்மா இருக்குது
எல்லாமே சூப்பராக சாப்பாடு குழம்பு எல்லாம் சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது.
அம்மா உங்களுக்கு ஏதாவது குறை ஏதாவது இருக்கா? ஓகேம்மா. அம்மா சாப்பாடு எப்படிம்மா இருந்தது?
சாப்பாடெல்லாம் அருமையாக இருந்ததுங்க.
ஏதாவது குறை இருக்குங்களா?
எந்த குறையும் இல்லை. இத்தனை கூட்டத்தில் இவ்வளோ தூரம் பார்த்து எங்களை பரிமாறினதுக்கு ரொம்ப மிக்க நன்றி.
ரைட்டுங்க. இல்லை நம்மளை வேலையாக தாங்க இல்லைங்களா, கொடுக்குற வேலை சிறப்பாக செய்கிறோம். நீங்கள் இந்த ஃபீட்பேக் சொல்கிறது ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. ஓகே, thank you.
கோயிலில் இவ்வளோ தூரம் பரிமாறினது ரொம்ப.
ஓகேங்க, ஓகே, நன்றிங்கம்மா.
எப்பவுமே நல்லா இருந்ததுங்க.
ஓகே,
இந்த வருஷமும் இல்லை, இந்த வருஷமும் நல்லா இருந்தது.
ரைட், ஓகே, தேங்க்யூங்க. நன்றிங்க. ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க.
சாப்பாடு நல்லா இருந்தது, சப்ளையும் நல்லா இருந்தது.
ஓகே, ரொம்ப நன்றி தலைவர், ரொம்ப நன்றி. ஓகே, சாப்பிடுவீங்க, ஃபீட்பேக்கை கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் மனசார பாராட்டினாங்க, ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. கிட்டத்தட்ட 11 பந்திங்க, 6000 பேத்துக்கு சாப்பாடு போட்டாங்க. ஒரு இலைக்கு கூட ஒரு ஐட்டம் கூட மிஸ் ஆகாம பார்த்து பார்த்து கருத்தா பரிமாறினாங்க. காலை மதியம் மொத்தமாக 6800 பேர் சாப்பிட்டாங்க. உங்க வீட்டு விசேஷத்துக்கும் கோயில் நிகழ்ச்சிகளுக்கும் கூப்பிடுங்க, சிறப்பாக வேலை செஞ்சு கொடுப்போங்க. வேலை சிறப்பாக முடிஞ்சதுங்க. கோயிலுக்கு வந்து விருந்து சாப்பிட்ட எல்லாத்துக்கும் மனசார வயிறார சாப்பாடு போட்டாச்சுங்க. நன்றிங்க, சந்திக்கலாங்க.